இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது, நம்ம தலையிலையும் நிறைய டேண்ட்ரஃப் வந்துக்கிட்டே இருக்கும். டேண்ட்ரஃப் இருக்கக்கூடியவங்களுக்கு முகத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்கும். எப்படி இதை நம்ம ரொம்ப ஈஸியாக இயற்கையான முறையில் நம்ம வந்து சரி செய்யலாம், இல்லை நம்ம தலைமுடியை வந்து ஆரோக்கியமாக வைக்கவும் சித்த மருந்துகள் என்ன இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அது மூலிகை சார்ந்தும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃபேஸ் பேக்காக கூட இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை ஃபேஸ் பேக்காக எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? இல்லைங்க, இது வந்து பாடி ஃபுல்லாக என்னால் குளியலுக்கு பயன்படுத்த முடியலனாலும் ஃபேஸ் பேக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சருமம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முக்கியமாக இந்த முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது, சின்னதாக ஒரு பிம்பிள் வந்தாலும் அது வந்து டார்க் ஸ்பாட் மாதிரி இருக்குது, அது மறையிறதுக்கே 3 மாதங்கள் வரைக்குமே ஆகுது. இந்த மாதிரி சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இது மட்டும் இல்லாமல் நம்ம தலையிலையும் நிறைய டேண்ட்ரஃப் வந்துக்கிட்டே இருக்கும். டேண்ட்ரஃப் இருக்கக்கூடியவங்களுக்கு முகத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்கும். முகத்தில் என்ன பிரச்சனைனா, நெற்றி பகுதியில் அந்த டேண்ட்ரஃப் எங்கெல்லாம் படுதோ, தோள்பட்டை பகுதியிலெல்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்னதாக பிம்பிள்ஸ் மாதிரி நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இது நாளடைவில் நமக்கு தொடர்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். இந்த மாதிரி முகத்திலோ நம்ம சருமத்தில் அதிகமான ட்ரைனஸ் ஏற்படுதுன்னா எப்படி இதை நம்ம ரொம்ப ஈஸியாக இயற்கையான முறையில் நம்ம வந்து சரி செய்யலாம்? ஸோ இன்றைக்கு வந்து ஏதேதோ ஃபேஷியலாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எளிமையாக நான் சொல்லக்கூடிய மூலிகைகளை நீங்களே வீட்டிலே கூட பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் பெறலாம். இதில் வந்து முக்கியமாக பார்த்தோம்னா பெண்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து ஃபேஸில் இதனாலே நிறைய மன உளைச்சலுக்கு ஆனாலவங்களும் இருக்காங்க. ஸோ இது காலேஜ் போகும்போது ஃப்ரெண்ட்ஸில் பார்க்க முடியல, அதுக்கப்புறம் ஃபேஸில் வந்து எப்போவுமே ஒரு ஆயிலி ஸ்கின்னாக இருந்துக்கிட்டே இருக்குது, இது எப்படி க்யூர் பண்ணுறதுனே தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. முகத்தில் இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை அதிகமாக சீக்கிரமாக நமக்கு வந்து முதுமை தோற்றம் ஒன்று ஏற்படுது அப்படின்னா நம்ம உடலில் கழிவுகள் கல்லீரல்லையோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான நமக்கு பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதில் நமக்கு அதிகமான பிரச்சனை ஏற்பட ஏற்பட முகத்தில் வந்து அது நமக்கு தெரியும்னு சொல்லலாம். கண்ணு கீழே கருவளையம் இருந்துச்சுன்னா என்னென்ன காரணங்களால் இது ஏற்படுது, எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்னா அண்டர் ஐ க்ரீம்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுவோம், இல்லை சீரம் யூஸ் பண்ணுவோம். பேசிக்காக அது எதனால் ஏற்படுது அந்த ப்ராப்ளமை நம்ம வந்து முற்றிலுமாக குணப்படுத்தினால்தானே இந்த பிரச்சனை கருவளையம் குணமாகும். இப்போ பேசிக்காக என்ன பண்ணால், தூக்கம் இன்மை இருந்தாலும் சரியாக தூங்காமல் இருக்கிறோம், டிப்ரெஷன் அதிகமான ஆழமான டிப்ரெஷன் இருக்குது, நிறைய பேருக்கு டிப்ரெஷன் இருந்தாலும் இந்த மாதிரி கருவளைய பிரச்சனை ஏற்படலாம்.
அடுத்ததாக சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்குது, சிறுநீரக செயல்பாடே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் ஒரு சிம்டம்ஸாக நமக்கு தெரியும். லிவரில் டாக்ஸின்ஸ் இருந்தாலும் பிளட்லேயே நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தாலும் நமக்கு கண்களில் இந்த மாதிரி கருவளையம் ஏற்படும். இரும்புச்சத்து குறைபாடு இருக்கக்கூடிய அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கண்களில் கருவளையம் ஏற்படலாம். இந்த கருவளையம் பிரச்சனையை தாண்டி நம்ம முகத்தில் சிலருக்கு மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு பிரச்சனை இருக்கும். இது வந்து மெயினாக வந்து இந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த மெலஸ்மாவும் டெட் செல்ஸ் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து சேர்ந்து அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஸ்கின் லேயரில் வந்து மேலே படிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு தின் லேயர் படிஞ்ச மாதிரி மூக்கு பகுதியிலோ ரெண்டு கண்ண பகுதியிலோ நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு சருமம் எப்பொழுதும் பொலிவாக இருப்பதற்கு சித்தர்கள் என்னென்ன வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. சிலருக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னென்னா, இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் சித்தால இருக்கா? ஸோ இயற்கையாகவே நம்ம வந்து சருமத்தை பளபளப்பாக வைக்கவும் இல்லை நம்ம தலைமுடியை வந்து ஆரோக்கியமாக வைக்கவும் சித்த மருந்துகள் என்ன இருக்குது? நிச்சயமாக இருக்குது. அது மூலிகை சார்ந்தும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம முகம் வந்து பளபளப்பாக இருக்கணும்னா பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய நலங்கு மாவை பயன்படுத்தி நம்ம குளிக்கலாம். நலங்கு மாவை பயன்படுத்தி குளியல், இப்போ நிறைய பேர் வந்து சோப் யூஸ் பண்ணுவாங்க, பாடி வாஷ்லாம் யூஸ் பண்ணுறீங்க. நான் சொல்வேன், இந்த நலங்கு மாவை பயன்படுத்துங்க, இல்லை பஞ்சகல்ப குளியல் பொடியை பயன்படுத்துங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் இதை எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம எப்படிங்க இதை குளிக்கிறது, எனக்கு அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. ஸோ ஒரு 1 வீக் இதை நல்லா ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு பெட்டரான ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நலங்கு மாவை பயன்படுத்தி குடிக்கலாம், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, எக்ஸஸாக ஸ்வெட்டிங் இருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இந்த ஹைப்பர் ஹிட்ரோசிஸ் கண்டிஷன்னா நம்ம முகத்தில் நிறைய வேர்க்கும், அதிகமாக வேர்வை வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி சரும பிரச்சனைகளோ, அதுக்கப்புறம் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, நான் முகத்தில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்குது, கரும்புள்ளிகள் இருக்குது. இந்த மாதிரி சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்ம இந்த நலங்கு மாவை பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு சொல்கிறேன், இதை நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லை யாருக்காவது தேவை அப்படின்னாலும் எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பச்சை பயிறு. பச்சை பயிரை வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரோஜா இதழ்கள். ரோஜா இதழ்கள் எந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 200லேருந்து 300 கிராம். இப்போது அடுத்தது நான் சொல்லக்கூடிய எல்லா மூலிகைகளுமே 200லேருந்து 300 கிராம் எடுத்தால் போதும். ரோஜா இதழ்கள், ஆவாரம் பூ இதில் நம்ம சேர்க்க போகிறோம். வெட்டி வேர், விலாமிச்சி வேர், கருஞ்சீரகம், கார்போக அரிசி, பூலாங்கிழங்கு, இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து வைக்கிறோம். கொஞ்சமாக நம்ம பச்சரிசியும் இதில் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா உலர்த்தி நல்லா ட்ரை ஆகணும். உலர்ந்த பிறகு இதை வந்து நம்ம நல்ல மிஷினில் கொடுத்து ஃபைன் பவுடரை அரைச்சி வச்சுக்கோங்க. இது பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய நலங்கு மாவு பொடி. இதை பயன்படுத்தலாம். இதை நம்ம கிளினிக்கில் ஒவ்வொரு சரும நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நம்ம தனித்தனி இதிலே வந்து 7 வகையான நலங்கு மாவு பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். சரும நோய்க்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம்னு பார்த்தோன்னா, நான் சொன்ன மாதிரி அதிகமாக வேர்வை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இதனோட சேர்த்து மூலிகைகள் சேர்க்கிறோம். பரங்கிப்பட்டை, முக்கியமாக இந்த பரங்கிப்பட்டை வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான மூலிகை. இதை நம்ம சேர்க்கும் பொழுது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுதுன்னு சொல்லலாம். பரங்கிப்பட்டை இதில் சேர்க்கிறோம். அதே மாதிரி சொரியாசிஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதனோட சில மூலிகைகள் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ இதை நம்ம தினமும் குளியலுக்கு குழந்தைகளுக்கு கூட இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். குளியலுக்கு பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். இதுவே முகத்தில் மங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதில் கஸ்தூரி மஞ்சளும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து இதை நம்ம பயன்படுத்தலாம். குளியலுக்கு மட்டும் இல்லை, ஃபேஸ் பேக்காக கூட இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை ஃபேஸ் பேக்காக எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? இல்லைங்க, இது வந்து பாடி ஃபுல்லாக என்னால் குளியலுக்கு பயன்படுத்த முடியலனாலும் ஃபேஸ் பேக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இது எவ்வளோ அமௌண்ட் வேணும், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு இதை எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கோங்க. இதில் ஒரு 2-3 துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் பால் இல்லைன்னா நம்ம வந்து பன்னீர் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிடங்கள் 30 நிமிடங்கள் கழித்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வாரம் 2 முறை ஸ்டீம் ஆவி நீராவி வந்து நம்ம முகத்தில் எடுத்தாலே போதும், சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போகும்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமாக நான் முன்னரே சொன்ன மாதிரி இன்டர்னலாக இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறுவதற்கு சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதற்கு என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, தினமும் காலையில் கொஞ்சம் நம்ம ஆவாரம் பூ டீயோ இல்லை நம்ம வந்து செம்பருத்தி டீயோ நம்ம காலையில் தினமும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு வரலாம். இதுக்குமே பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு 21 ஹெர்ப்ஸ் இருக்கக்கூடிய ஹெர்பல் டீடாக்ஸ் டீயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டுமே ஒரு செட்டாக கூட வாங்கி நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஹெர்பல் டீடாக்ஸ் டீ வந்து சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, சுகர் இருக்கக்கூடிய நபர்களும் ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்குவதற்கும் இந்த டீயை ஹெர்பல் டீடாக்ஸ் டீயை பயன்படுத்தலாம். இந்த டீடாக்ஸ் டீ டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கரும்புள்ளிகள் ஏற்படுதுன்னா ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.